Thalapathy Vijay திடீர்னு அரசியல் கட்சி தொடங்கியிருக்காரு. Thamizhaga vetri kazhagam அப்படிங்கிற பேரில் அவர் அரசியல் கட்சி தொடங்கின விஷயம் தான் இந்த வாரம் முழுக்கவே டாக் ஆஃப் the டவுனாக போயிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் இன்னொரு முன்னணி நடிகர் வந்து அரசியல் கட்சி தொடங்குற மாதிரி ஒரு அரசியல் புரசலாக ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம Vishal தான். Vishal உம் வந்து Vijay மாதிரி அரசியல் கட்சி தொடங்குறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் நிறைய பேர் வந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து வந்து ஊர்ஜிதப்படுத்துற மாதிரி அவர் வந்து ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. அதில் வந்து பார்த்தோம்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, மெயினாக நான் வந்து எப்போவுமே வந்து அரசியல் ஆதாயத்தை எதிர்பார்த்து வந்து மக்கள் பணியை செய்கிறதே கிடையாது. நன்றி மறப்பது நன்றன்று அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் வாக்குப்படி என்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காரு. அது என்னோட கடமை அப்படிங்கிற மாதிரியும் வந்து அவர் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்ல மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்போ வந்து மக்கள் நல இயக்கத்தின் மூலமாக நான் செஞ்சுட்டு வர பணிகளை வந்து தொடர்ந்து நான் செய்வேன். வரும் காலகட்டத்தில் இயற்கை வந்து வேற ஏதாச்சும் ஒரு முடிவு எடுத்துச்சுன்னா அப்போ வந்து மக்களுக்காக மக்களில் ஒருவனாக குரல் கொடுக்க நான் தயங்க மாட்டேன் அப்படின்ற மாதிரியும் Vishal வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது Vishal உக்கும் வந்து அரசியல் கட்சி தொடங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்குது அப்படிங்கிறது தான் தெரியுது. அதுக்காக தான் வந்து தன்னுடைய ரசிகர் மன்றத்தையும் வந்து நற்பணி மன்றமாக மாற்றி அவர் வந்து நிறைய உதவிகளையும் செஞ்சுட்டு வராரு. ஸோ ஸோ அவங்க அம்மா பேரில் வந்து தேவி அறக்கட்டளை அப்படிங்கிற ஒரு அறக்கட்டளையை தொடங்கி அப்துல் கலாம் ஐயாவுடைய பேரில் வந்து ஒவ்வொரு வருஷமே வந்து நிறைய ஏழை மாணவர்களை வந்து படிக்க வச்சுட்டு வர்றாரு. அது மட்டும் இல்லாமல் இயன்றதே செய்வோம் இயலாதவருக்கு அப்படின்ற நோக்கத்தில் வந்து அந்த நற்பணி மன்றம் வந்து செயல்பட்டுட்டு வரதா வந்து Vishal வந்து தன்னுடைய ஸ்டேட்மெண்ட்ல வந்து சொல்லியிருக்காரு. ஸோ வந்து Vijay மாதிரியே Vishal உம் வந்து ஃபியூச்சரில் வந்து அரசியல் கட்சி தொடங்குவாரா, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த மாதிரி தொடர்ந்து பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.